Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி ரொம்ப சூப்பரான சுவையில் செட்டிநாடு வரமிளகாய் சட்னி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இதை நான் செஞ்சு சாப்பிட்ட உடனே வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டேன். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. 2 தோசை சாப்பிட்றவங்க 4 தோசை சாப்பிடுவீங்க. இதை எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை வச்சு தான் செய்ய போகிறோம். ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் சுடுதண்ணியில் 4 வரமிளகாயை வந்து ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சட்னி வந்து நான் 2 பேருக்கு வரா மாதிரி வந்து செஞ்சுருக்கேன். இப்போ மிக்சர் ஜாரில் வந்து சின்ன வெங்காயம், நறுக்கி வச்ச தக்காளி, ஊற வச்சு வச்சுருந்த வரமிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. தக்காளி வெங்காயத்தில் இருக்க தண்ணியிலே வந்து நல்லா மைய அரைஞ்சி வரணும். கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை கொத்து கருவேப்பிலை, அரைச்சி வச்சிருந்த விழுதையும் இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா 10 நிமிஷம் கொதிக்கணும். இவன் நல்லா சடசடன்னு தெரிச்சு நம்ம மேலேயே அடிப்பான். அதனால் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நடுவில் 2லேருந்து 3 முறை எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி எல்லாமே சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணிட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நிச்சயமாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி 4-5 முறை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இந்த ரெசிபியை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.